ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு இ ஷாப்பிங் ஆப்பை பற்றி பார்த்துட்டு போகலாம். This video sponsored by BuyMote e shopping app. BuyMote e shopping app is the one of the best online shopping app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் போய் நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ப்ளே ஸ்டோர் இல்லை ஆப் ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டே டு டேயில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்கள் இங்கே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. நம்ம நிறையா ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பில் போய் நம்ம நிறைய ப்ராடக்டாக பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். இப்போ இந்த ப்ராடக்டில் இந்த ஆப்பில் வந்து நீங்கள் இப்போ செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது, ரேட்டும் நல்லா ரீசனபிள் ரேட்டாகவும் இருக்குது. மத் நீங்கள் செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான பாகற்காய் வெள்ளைப்பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் பாகற்காயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாகற்காயை நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க, கருகாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த மாதிரி வதங்கி வதங்கி ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதக்கி நம்ம தனியாக எடுத்து வச்சு குழம்பு வச்சோம்னா ரொம்ப கசக்காமையும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்ததும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பாத்திரத்தில் வெந்தயத்தை போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாகவே போடணும்னாலும் போட்டுக்கலாம். இதுக்கு நான் பொருள் எவ்வளோ தான் சேர்க்கணுன்றது கணக்கு கிடையாது. வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் எவ்வளோ நாளும் நம்ம போட்டுக்கலாம் அதில். இந்த மாதிரி நல்லா வதக்கி வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் புளியையும் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் புளிப்புக்கு த புளிப்பு தன்மைக்கு ஏற்ப நீங்கள் புளி ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து இதோடைய நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க பாகற்காயையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான மல்லிப்பொடி, மிளகாய்த்தூள் இதை சேர்த்துக்கலாம். கூடவே சீரகத்தூள், கொஞ்சோண்டு சோம்புத்தூளையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி குழம்பு வைக்கல எங்கள் பாப்பாவும் நான் தான் பொடியெல்லாம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணா. சரி நீயே போடுன்னு சொல்லியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்காம நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ புளியை ஊற வச்சுருக்கிறேன், அதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அந்த புளி கரைசலை நம்ம ஊற்றிக்கலாம்.
என்ன சமையல்?
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
பாவக்காய் குழம்பு.
அதாவது நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லார் வீட்லேயும் பூண்டு குழம்பு வச்சுருப்போம். இந்த பாகற்காய் பூண்டு குழம்பு வந்து நம்ம வதக்கி அதோட சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக பாகற்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா எல்லோரும் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து.